அவனுக்கு எது பிடிக்குமோ அதான் வச்சானுடைய சிவபெருமான் சாப்பிடுவாருன்னு நினைச்சு வைக்கல. அது மாதிரி எனக்கு சாப்பாடு போடுற பயப்புறம் அவனுக்கு பிடிச்சதை தாண்டா எனக்கு வச்சுக்கிட்டு இருக்கான், ஒரு வேளாவது எனக்கு என்ன பிடிக்கும்னு கேட்கல. அதுல ஒரு செய்தி. அதுல இன்னொரு செய்தி என்ன வச்சிருக்கா தெரியுமா? கண்ணப்ப வச்சான் பாரு, வச்சவன் சிவபெருமான்ட்ட எதுவுமே எதிர்பார்க்கல, இந்த பயபுரம் எதிர்பார்ப்புல எனக்கு சாப்பாடு வைக்கிறான்டா தான் அரை கண்ணப்பன்னு சொன்னேன். தொண்டை மண்டலத்துக்கு போயிருக்காரு, சீனிவாச படையாச்சி கூட போயிருக்காரு. எப்பா இதெல்லாம் பெரிய ஞானிகள் பிறந்த இடம் இருக்காரு. இவருக்கு ஞானின்னா யாருன்னே தெரியல, யாருக்கு மாவட்டத்துக்கு யாருன்னு இருக்காரு. கீழே இறங்கும் போது அடுத்த மாவட்டத்துக்கு நுழையும் போது, ஏண்டா நாவுக்கரசர் பிறந்திருக்காரு அப்பர் உனக்கு தெரியலையா? கிறுக்கா கிறுக்காட்டு. நிறைய படிப்பார். என்ன பள்ளிக்கூடத்தில் படிக்கல, பள்ளிக்கூடத்தில் படித்தா கெட்டு போகணும்னு அவருக்கு யாரோ சொல்லி கொடுத்துருக்கான். நம்ம என்ன பண்ண முடியும்? என்ன மணி, இப்போ நான் அப்படி தானே தப்பிச்சேன், நான் படிக்கலை இல்லை தப்பிச்சிட்டேன்ல, அதனால தான் நான் காமராஜரின் உண்மையான தொண்டர். பள்ளிக்கூடத்தில் கெடுத்து போடுவாங்கன்னு நமக்கு தெரியும். அவருக்கு அது ஓடி வெளியே என்ன வெறும் பள்ளி படிப்பு தானே சொல்லி கொடுப்பீங்க, மனிதனாக வாழ்வதற்கான படிப்பை சொல்லித்தரல. அவர் வெளியில படிச்சிருக்காரு. அதை எத்தனை தெளிவா ஒவ்வொரு ஒரு திண்டுக்கலுக்கு பக்கத்தில் ஒரு கிராமத்தில் ஒரு மில்லுக்கு அனுமதி கொடுக்குறாரு. நிருபர்கள் போய் கேட்குறாங்க, என்னங்கய்யா அவ்வளோ உள்ள தள்ளி அனுமதி கொடுக்குறீங்க? ஒன்றும் இல்லைப்பா, அது ஒரு அறுபது கிராமம் தாண்டி அந்த மில்லு துவக்குறான். அவனை என்ன பண்ணிட்டோம், திண்டுக்கல்லேருந்து அவனே கரண்ட் எடுத்துக்கிட சொல்லிட்டோம். அதனால் அவன் திண்டுக்கல்லேருந்து போஸ்ட் கிஸ்லாம் நட்டு கரண்ட் எடுத்துக்குவான். அப்புறம் அந்த போஸ்ட்லேருந்து நாங்கள் அந்த அறுபது கிராமத்துக்கும் கரண்ட் கொடுத்துருவோம்ட்டாரு. ஓ அறிவு. சென்னையில் ஒரு பேருந்து ஓட்டுநர் ஒரு மாணவனை அடிச்சுட்டார். பெரிய தகராறு, மாணவர்கள் ஊர்வலம். கோட்டைக்கு வந்தாச்சு ஒரு முதலமைச்சர். அந்த கண்டக்டர் உடனே டிஸ்மிஸ் பண்ணுங்கிறான். கீழே வந்தார், என்னப்பா அப்படியா, இந்தா அவன் எந்த ரூட் அவனை டிஸ்மிஸ் பண்ணிட்டான். மாணவர்கள் காமராஜர் வாழ்க வாழ்கன்னு போயிட்டான். இவர் போயிட்டார். அறை போய் ஒன்றரை மணி நேரம் கழிச்சு அந்த கண்டக்டர் வந்து நிற்கிறான். என்னப்பா எந்த ஊர்? செங்கல்பட்டு. உங்கள் வீட்டில் எத்தனை பேர் வேலை பார்க்குறாங்க ஐயா? நான் ஒருத்தன் தான். கிறுக்கு பிள்ளையா இருக்கிறியே, பள்ளிக்கூடத்து பிள்ளைகிட்ட சண்டை போடலாமா? என்னய்யா ஐயான்னு. அவன் உடனே ஐயா என்னை டிஸ்மிஸ் பண்ணிட்டீங்களாமேன்னு. அப்படி சொன்னா தான் அவன் போவான்னு. எது டிஸ்மிஸ்லாம் பண்ணல, செங்கல்பட்டில் இருக்கா கொஞ்ச நாள் இங்கே வேணாம், அவனுங்க பார்த்துருவான். ஒரு பிரச்சனையை தீர்த்துட்டார் பார்த்தீங்களா? படிப்பு வேற, அறிவு வேற. கல்வி வந்து தெளிவு தரலாம், அறிவு தராது. அறிவு பிறப்புல வரணும். அது அவருக்கு பிறப்புல வந்தது. அதனால அவர் அவர் சொல்லிக்க மாட்டார் அதெல்லாம். என்னை படிக்காதவன் படிக்காதவன் சொல்றாங்களான்னு நான் எங்கேயாவது படிச்சேன்னு எவன்டையாவது சொன்ன நானு கேட்டாரு. நான் சொல்லவே இல்லை, ஏன்டா சொல்றான்?
திருநெல்வேலியில் என்ன அதெல்லாம். இந்த தாமிரபரணி ஆறு எங்க உற்பத்தி ஆகுதுன்னு எனக்கு தெரியும்னே, அது எந்த ஊர் வழியெல்லாம் ஓடி வருதுன்னு எனக்கு தெரியும்னே, அதுல எத்தனை இடத்துல அணை கட்டியிருக்கான்னு எனக்கு தெரியும்னே, அந்த அணை எந்த வருஷம் கட்டினா, எந்த இன்ஜினியர் கட்டினா, அதுக்கு என்ன செலவாச்சுன்னு எனக்கு தெரியும்னே, இந்த தாமிரபரணி எத்தனை குளங்களுக்கு பாசனத்துக்கு போகுதுன்னு எனக்கு தெரியும்னே, இது எத்தனை இடத்துல வாய்க்கால போகுதுன்னு எனக்கு தெரியும்னே, அந்த குளங்கள்ல எங்கெங்க பாசனம் நடக்குன்னு தெரியும்னே, அங்க என்னென்ன விளைச்சல் விளையுதுன்னு எனக்கு தெரியும்னே, இதுக்கு தீர்வு என்னன்னு தெரியும்னே, இந்த ஆத்துக்கு குறுக்க எத்தனை ஊர்ல பாலம், சின்ன பாலம் பெரிய பாலம் கட்டியிருக்கான்னு தெரியும்னே, அதை எவன் கட்டினான்னு தெரியும்னே, எந்த வருஷம்னு தெரியும்னே, என்ன கழுத எனக்கு பூகோளம் தெரியாதுன்னேன்னாரு. அப்பா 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 நான்லாம் மிரண்டிருக்கேன் அவரை பார்த்து. பெத்த தாயை போய் பார்த்தா நாயா அந்த தலைவன் எப்பவுமோ போனா போயிருக்கார். ஊர்ல இருந்து பிள்ளைகள் ஒரு தண்ணி குழாய் வச்சு கொடுத்துருக்கான், பெருசு வெளியில வந்து தண்ணி எடுக்குதார். இந்த ஆள் போன ஒரு அம்மா பார்க்கல, இது என்னதுங்கிறார். குழாய் பாருங்க, எதுக்கு? பிள்ளை பிள்ளைய வச்சு கொடுத்தாங்க. அப்படியா, ஏன் வெளியே போய் தண்ணி எடுக்கக்கூடாதுன்னு? முந்நூறுரூவாய்க்கு உனக்கு குழாய் வச்சு கொடுத்து அங்கே முப்பதாயிரம் ரூபாய்க்கு திருட்டுத்தனம் பண்ண வருவான்னு குழாயை முதல்ல கலத்து. தான் வீட்டை விட்டு போகிறதுனால குழாயை கலத்திட்டு போனாரே, முடியுமா? ஜீவா எப்படி விடால் ஜீவா சிராவையில் ஜீவா ஒரு ஆசிரமம் வச்சிருக்கிறாரு. மகாத்மா காந்தி இங்க போறாரு. காந்தியடிகள் என்ன நினைக்கிறாரு, ஆசிரமம் வச்சிருக்கிறாருன்னா பணக்காரனா இருக்கணும்னு நினைச்சிட்டு உனக்கு எவ்வளவு சொத்து இருக்குதுன்னு கேட்கிறார் ஜீவாட்ட. ஜீவானந்தம் பதில் சொல்றாரு, இந்தியா தான் என் சொத்துன்னாரு. காந்தியடிகள் சொன்னார், இல்லப்பா நீ தான் இந்தியாவின் சொத்துன்னாரு. ஜீவா. தலைவன்கள்லாம் எவ்வளவு நேர்மையா அன்பா இருந்திருக்கானுங்க பாருங்க. இந்த ஜீவா தாம்பரத்துல இருக்காரு. எங்க? குடிசையில. காமராஜர் அங்க வரார், முதலமைச்சர். காரை நிறுத்திட்டு, ஏப்பா ஜீவா இங்கேயே தான், இங்கே தானே எங்கேயோ இருக்கிறான்னு சொன்னாங்க, எங்க இருக்கிறான்? இறங்கி வேட்டியை மடிச்சு கட்டி சாக்கடையெல்லாம் தாண்டி பார்க்க போறேன். என்ன ஜீவா? நோய்வாய்ப்பட்டிருக்கிறாரு, மருந்து வாங்க பணம் இல்லை. அவன் மனைவிட்ட சொல்லியிருக்காரு, நான் உனக்கு ஒரு வேலை கொடுப்பேன், இல்லைன்னா மருந்து வாங்க பணம் கொடுப்பேன், இந்த சண்டாள பைய வேணாம்பானே, வாங்க மாட்டானே, ஏ உனக்கு உனக்கு ஒரு வீடு தரேன்டா ஜீவாங்கிறார். அவர் சொல்லார், எனக்கு வீடு வேணாம் காமராஜ், இந்த இந்த நிலம் பூரா இங்கே இருக்கிற ஏழைகள் இருக்கான்ல, இவங்களுக்கு பட்டா போட்டு கொடுங்கிறார். அவர் ஒரு சின்ன பிரச்சனை, அங்கே இருக்கிற காங்கிரஸ்காரர் குறைஞ்ச நிலம் போதுங்கிறார், ஜீவா அதிகம் வேணுங்கிறாரு. இது முதலமைச்சர் அங்கே வர்றாரு. அந்த காங்கிரஸ்காரர் வீட்டுக்கு போகும்போது ஜீவா வரட்டும்னு கூட்டு விடாரு. ஜீவா வந்து உட்கார்றாரு. ஜீவா என்ன பண்ணியிருக்காரு, கொஞ்சம் கோபத்தில் காமராஜ் இந்த காங்கிரஸ்காரன் சட்டை பாக்கெட்ல இருக்கான் இருக்கிறாரு. போய் உட்கார்ந்த உடனே அந்த காங்கிரஸ்காரர் என்ன பண்ணிருக்காரு, ஐயா நீங்க என் சட்டை பாக்கெட்ல இருக்கேன்னு ஜீவா சொல்ல, ஜீவா தானடா சொல்றாப்புல, ஜீவா தவிர அவர் யாரா நம்மளை சொல்ல முடியும், அவன் எவ்வளவு பெரிய ஆள் சொல்லட்டும் சொல்லிட்டு ஒரு சிரிச்சா சொன்னா, ஜீவா நீ இப்ப என் கட்சியில இல்லை இல்லை, நான் இப்ப அவன் பாக்கெட்ல தானே இருப்பேன், நான் உன் பாக்கெட்ல இருக்கேன்னு தான்டா நினைக்கிறேன், நீ என் கூட இல்லையேன்னாராம்.
என்ன அடுத்த முறை தாம்பரம் போறாரு, அவ்வை தொடக்க பள்ளியை துவங்கி வைக்கிறார் காமராஜ். மனசை பாருங்க, நிறுத்துறாரு. ஜீவா இருக்கானா பாரு, இறங்கி போறார். ஜீவா, இந்த அவ்வை தொடக்க பள்ளியை திறந்து வைக்க போற வரியாங்கிறார். அப்ப ஜீவா சொல்றாரு, அதுக்கு அடிக்கல் நாட்டினதே நான் நான் தாங்கிறார். ஒருத்தனை என்கிட்ட சொல்லியே, வா நீ போ காமராஜ், நான் வர்றேன் கொஞ்ச நேரத்தில். ஏன்டா நீ போய நான் வரேங்கிறார். அரை மணி நேரம் கழிச்சு ஜீவா போறாரு. ஏன்டா அப்பவே என் கூட காரில் வந்திருக்கலாம்ல. இல்லைடா ஒரு வேட்டி தான் இருந்ததுடா, துவைச்சு காய போட்டிருந்தேன், உடுத்திட்டு வர்றதுக்காக தாண்டா தாம. தேசபக்தன் ஒன்று தெரியுமா? அதான் காமராஜ். ஜீவாவுக்கு தெரிஞ்சா ஒத்துக்கிட மாட்டான். ஜீவாவுக்கு தெரியாமலே ஜீவா மனைவிக்கு ஒரு வேலை போட்டு கொடுத்துட்டார், அவன் கஷ்டப்படக்கூடாது. கடைசி நிகழ்ச்சியில ஜீவா சொல்றாரு, இந்த காமராஜ் பரங்கி மலை பக்கத்துல குண்டக்குடி அடிகளார் இடம் தரேங்கிறாருப்பா, இந்த தியாகிகளுக்கெல்லாம் சேர்ந்து ஒரு நகரம் கட்டிடலான்னு பாக்குறேன், அதுக்கு நீ உதவி பண்ணுமேங்கிற. தாராளமா பண்ணிடுவோம், சாமி தரேங்கிறாரா, பண்ணிடுவோங்கிறார் இவர். ரெண்டாம் நாள் ஜீவா மரணப்படுக்க. முதல் வார்த்தை சொல்லியிருக்கிறார், மனைவிக்கு ஃபோன் பண்ணிருக்காரு. ரெண்டாவது வார்த்தை காமராஜுக்கு தகவல் சொல்லிட்டு இருக்காரு. எப்படி தலைவனுங்க நினைச்சா நமக்கு காமராஜெல்லாம் நினைச்சா சில நேரம் காமராஜரை பற்றி நான் பேசிய ஒலிநாடாவை கேட்டுட்டு திருநெல்வேலியில் சில மாணவர்கள் கேட்கிறா, இப்படி ஒருத்தர் இருந்தாரா? அவர்கிட்ட மந்திரி இருந்தார் தெரியுமா, ராமையா. இறந்து போனார் யா சென்னையில. சொந்த ஊர் புதுக்கோட்டைக்கு அவர் சடலத்தை கொண்டு வர காருக்கு வாடகை கொடுக்க அவர் குடும்பத்திட்ட பணம் இல்லை, மந்திரியா இருந்தவர். உங்களுக்கு நினைவு இருக்கிறதா? மீனவர் குலத்து பெண், கன்னியாகுமரியை சேர்ந்தவங்க லூர்தம்மாள் சைமன். இப்ப எட்டு மாசத்துக்கு முன்னால அநாத நிலையத்துல இறந்து போனாங்க காமராஜர் மந்திரியா இருந்தவங்க. இதிலிருந்தே காமராஜர் எவ்வளவு நேர்மையாக இருந்திருப்பார் என்று உங்களுக்கு தெரியவில்லையா? அவர் அமைச்சர்கள் எப்படி இருந்திருக்கிறார்கள்? இதை வச்சுல அவரை பார்க்கணும். நல்ல சனால் சக்கரம் என்றார் யார் விடுங்க, அவர் காங்கேயம் பண்ணையாரு, அவர் பூவராகமே பிறப்பாலே பெரிய பணக்காரர் பிள்ளை, சிஎஸ் ஒரு பெரிய குடும்பத்து பிள்ளை, அது வேற. இவன் பூரா ஏழை. விருதுநகர்ல ஒரு கொலை, பேருந்து நிலையம், காவல்துறை பொறுப்பு கக்கன்ட்ட. பெரியவர் இரவு கூப்பிடுறாரு, யாரு? கக்கனை. இந்த விருதுநகர்ல கொலை நடந்தது எல்லாத்தையும் அரெஸ்ட் பண்ணியாச்சா கக்கன்? பண்ணியாச்சியா? ஒரு பேரை சொல்லி கேட்கிறார், அவனேங்கிறார். யார் அது? காமராஜருடைய மருமகன், தங்கச்சி மகன். என்னன்னு அந்த கொலை உண்டு கீழே விழுந்த மரண வாக்குமூலத்தில் இவன் பேரையும் சொல்லியிருக்கான்ல, ஏன் கைது பண்ணலங்கிறார். யோசிக்கிறார் கக்கன், நம்ம மருமகன் அதெல்லாம் தப்பு இல்லையா, நான் அப்ப கைது பண்ண சொல்ல, இல்லை இல்லை நான் அப்பவே கைது பண்ண சொல்லிட்டேன், அவனை கைது பண்ணிட்டாங்க, இனிமே இப்படி தப்பு பண்ணாதீங்க. யாரு? மருமகன். அதை விட சிறப்பாக அந்த மருமகனை கூட்டு ஒரு பெரிய பேருந்து உரிமையாளர் அங்கே போயிட்டார். ஒரு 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 வழித்தடத்தை வாங்குறதுக்கு. காமராஜ் அந்த வழித்தடத்தை வேற யாருக்கும் கொடுத்துட்டார். கொடுத்து ஒரு வாரம் கழிச்சு அந்த பேருந்து உரிமையாளர் கூட சொல்றாரு, ஏ அங்க நீ தான் பஸ் ஓட்ட முடியும்னு எனக்கு தெரியும்னே, ஆனா நீ அவனை கூட்டு வந்த பார்த்தியா, அதுக்கு தான் நான் அவனை கொடுக்கல, நீ எங்கேயோ தப்பு பண்ண பாக்குறிய, நீயும் கெட்டு அவனையும் கெடுக்க பார்த்த, அது கொடுக்கல. இப்ப நாமே சென்னைக்கு பார்க்க போனோம் வைங்களேன், இப்போ கோவிந்தராஜன்லாம் இருக்காரு, பார்க்க போனோம், இங்க என்ன பண்ணுவான்? போய் எங்க வந்தேன் பாரு, பார்க்க வந்தேன், பார்த்தாச்சுல போன்றுவார், பார்த்தாச்சுல போ.
அந்த தங்கச்சி வழி பேரன் ஒரு போய் மெடிக்கல் சீட்டு கேட்டிருக்கான். மார்க் வாங்கியிருக்கியா? மார்க் வாங்கியிருக்கியா என்ன? மார்க் வாங்கினா இன்டர்வியூ ஒன்று சீட்டு கிடைக்கும் போ. விளாத்திக்குளம் சுப்பா ரெட்டியார் அவங்க அவங்க அப்பா வந்து பெரிய தியாகி, இவர் அவர் ஒன்று, அவர் பேரன் கஷ்டப்படுத்துனா என் கூட வா காமராஜ், அவர் வரவே மாட்டேங்கிறார், கூட்டு போயிட்டான். அது தியாகி எப்படி ஆளா இவர் கூட நண்பர்னா எப்படி இருப்பார்? அவரும் இவர்கிட்ட ஒரு மணி நேரம் பேசியிருக்காரு, பேரனை பற்றியே சொல்லலை, வரட்டுமா காமராஜன் இருக்காரு. காமராஜ் கேட்டிருக்காரு, ரெட்டியார் எதுக்கு வந்த, என்ன பேரை வெளியே நிற்கிறானாங்கிறாரு சிரிச்சுக்கிட்டு. என்ன சீட்டு கேட்டானா? ஆமாம். என்ன சொன்னேன்? மாட்டேன்னு சொன்னேன்டா, வம்புறுத்தி கூட்டு வந்துட்டான், வரட்டுமா.